சக்தி வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அபிராமி அன்னையை வழிபட்டால் நோய்கள் அகலும், நம் குடும்பத்தில் செல்வச் செழிப்பு வளரும். அதேபோல் நம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் கவலைகள் தீரும். இதோ உங்களுக்காக அபிராமி அம்மை பதிகம். களையாத கல்வியும் குறையாத வயதும் ஊர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஆடி மாதந்தோறும் இப்பாடலை பாடினால் நம் குடும்பத்தில் எல்லா வளங்களும் பெருகும். நன்றி, வணக்கம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.